வீட்டில் ராமன் வெளியே கிருஷ்ணன் அப்படிம்பாங்கள்ல, அந்த மாதிரி கணவருங்கிற ஒரு நடிப்பை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வர்றாரு. குடும்ப தலைவன்கிற இதை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாரு. வீட்டு வாசல் தாண்டின பிறகு வேற யாரும்
சார். ஆனா அந்த ஃபங்க்ஷன்ல கூட கணவன் மனைவி இரண்டு பேரும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க முகத்தை கூட பார்த்துக்கல. அப்ப ஸ்ருதிக்கு ஒரு பெரிய கோபம் இருக்கு, அதை காமிச்சுக்காம ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்க வந்திருக்காங்கன்ற.
அவங்க கூட இல் நான் இல்லைன்னு சொல்ல கூட இருந்து அவரும் வந்து அவங்களுக்கு வந்து க கம்பெனி கொடுத்துருக்காரு. ஒரு கெமிஸ்ட்ரி எங்களுக்குள்ளே இருக்குங்கிறத கரெக்டாக அது ஃபோட்டோஸ் எல்லாமே பார்த்தா தெரியுது.
ஏன்னா சார், இந்த பக்கம் joy crizilda கிட்டயும் கோல் போட்டுருக்காரு, இந்த பக்கம் மனைவி கூடயும் ஃபங்க்ஷன் போறாரு. ரெண்டு சப்ப டபுள் சைட் கோலா அப்படின்ற ஒரு கேள்வி.
அறுபதாயிரம் பொண்டாட்டி ஐம்பதாயிரம் பொண்டாட்டி உள்ள க நாடு இது. பல மன்னர்கள் வந்து ஐம்பதாயிரம் ஐம்பது பொண்டாட்டி நூறு பொண்டாட்டிகளும் வாழ்ந்துருக்காங்க. இதெல்லாம் ஒரு சகஜம் தானே. ரகசியமாக சந்திப்பாங்க, ரகசியமாக பேசுவாங்க, ரகசியமாக முடிச்சுக்குவாங்க. அதோடு அது ஒரு சிலர் வந்து நமக்கு வந்து இது வந்து தொடரக்கூடாது. இது வந்து ஒரு அஞ்சு நாள் ஆறு மாதம் அவ்வளோதாம்மா, ஓகே உனக்கான செட்டில் பண்ணிட்டோம் போயிட்டே இரு அவ்வளோ.
ஆனா இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா ஃபங்க்ஷன் கலந்துருக்கும் போது ஏழு மாச கர்ப்பிணியை விட்டுட்டு இவர் எப்படி வந்தாரு, அவங்க பாவம் இல்லையா அப்படின்னு பலரும் பேசிட்டு இருக்காங்களே சார். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மக்கள் மக்கள் அப்படி தானே அவங்களுக்கு. அதாவது ஒரு ஒரு சிம்பத்தியை பார்ப்பாங்க.
மாதம்பட்டி ஜாய் கிறிசில்டாவை ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? ஏன்னா அவர் அபிஷியலா ரிலேஷன்ஷிப்ல இருக்கும்னு அனௌன்ஸ் பண்ணல, இது வரைக்கும் எந்த ஒரு போஸ்டும் போடல.
அலோன்ஸ் பண்ண இவர் பண்ணலைன்னு தெரிஞ்சுதான் நம்ம ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டாங்க. அவங்க ப்ரெக்னென்ட் அதான் அவங்க அறிவிச்சாங்க. இவர் பண்ண மாட்டாருன்னு தெரியும். ஒரு கட்டத்துக்கு பிறகு ஏதாச்சும் ஒரு பேரம் பேசி ஏதாச்சும் ஒரு அமௌண்ட் இது பண்ணி.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு sabithajoseph அவர்கள். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார், சமீபத்துல மாதம்பட்டி அவருடைய முதல் மனைவி கூட கோவையில ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்காரு. இந்த செய்தி தான் இப்போ சோசியல் மீடியால ஒரு பெரிய பூம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தற்போதுதான் இரண்டாவது திருமணம் நாங்க பண்ணிக்கிட்டோம், நாங்க ஆறு மாதம் பிரெக்னண்டா இருக்கோம் அப்படின்னு joy crizilda காஸ்டியூம் டிசைனர் அவங்களுடைய அஃபீஷியல் இன்ஸ்டாகிராம் பேஜ்ல போட்டிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த நிலையில வாயே திறக்காம இருந்த madhampatty rangaraj இப்ப அவருடைய முதல் மனைவி கூட ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்றாரு. என்ன காரணம்?
இல்லை, காரணம் கர கரெக்டாக தான் இருக்கார் அவர். வந்து அதாவது இந்த பக்கம் வந்து மாட்டு வண்டி ஓட்டிகிட்டு இருக்கோம், இந்த பக்கம் கார் ஓட்டிகிட்டு இருக்கோம், அந்த பைக்கில் போகிறோம், காரில் போகிறோம், எல்லாம் அந்தந்த இடத்துல கரெக்டாக இருக்கணும். நம்ம பொண்ணா மாப்பிள்ளையாக இருக்கும்போது இங்கே மாப்பிள்ளையாக இருக்கணும், இங்கே வந்து க கதாநாயகனாக இருக்கும்போது கதாநாயகன் கரெக்டாக வந்து அந்த கேரக்டரை கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்காரு. அவருடைய கேரக்டரில் ரெடியாக இருக்கார். நாம தான் வந்து அவர் வேற மாதிரி போயிட்டார், ரெண்டாவது கல்யாணத்தை வந்து இது பண்ணிட்டார் அப்படிங்கிற நாம நினைச்சிருவோம். அது கிடையாது. அவருடைய கேரக்டரில் அவர் கரெக்டாக இருக்கார். வீட்டில் ராமன் வெளியே கிருஷ்ணன் அப்படிம்பாங்கள்ல, அந்த மாதிரி வீட்டில் இருக்கும்போது வரைக்கும் அவர் வந்து அவருடைய தன்னுடைய மனைவியோடு தன்னுடைய மனைவி குழந்தைங்களோட ஒரு ரொம்ப அருமையாக அந்த அந்த நடிப்பை, கணவருங்கிற ஒரு நடிப்பை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வர்றாரு. குடும்ப தலைவன்கிற இதை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாரு. வெளியே வரும்போது அவருடைய வேற, அது வெளியே வந்துட்டு வீட்டு வாசல் தாண்டின பிறகு வேற யாரும் அவர் வந்து ஒரு ச பொது பொது பொதுவான ஆளாகிறார், ஒரு ஹீரோவாக இருக்கார். அவருக்கான செல்வாக்கு இருக்குது. அவர் நிறைய சுற்றி அவருக்கு நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட் உட்பட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, இதெல்லாம் இருக்காங்க இல்லையா. அதெல்லாம் வந்து சமூகத்தில் வரும்போது அதை கொஞ்சம் வேறு மாதிரி மாறும். அதுக்கு சமூகத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை வந்து அங்கே உருவாக்குவார் அவர்.
சார், ஆனா அந்த ஃபங்க்ஷன்ல கூட கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க முகத்தை கூட பார்த்துக்கல, ஒரே பக்கமா தான் திரும்பி உட்காந்துட்டு இருந்தாங்க. பார்த்து ஒரு ஹாய் ஹலோன்னு கூட சொல்லிக்கல. அப்ப ஸ்ருதிக்கு ஒரு பெரிய கோபம் இருக்கு, அதை காமிச்சுக்காம ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்க வந்திருக்காங்கன்ற ஒரு நோக்கம்.
இல்லை, இப்படி சொல்கிறாங்க. சுதி அவங்க ஏற்கனவே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, என் கணவர் என்கிட்ட தான் இருக்கார், அதாவது என்னுடைய சொத்து பத்து எல்லாம் என்கிட்ட தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு இதோடு பாலிசியோடு அவங்க ஏற்கனவே அட்வொகேட்டாக இருக்கிறனால அவங்க வந்து ஈஸியாக அவங்க என்ன சொன்னாங்கன்னா, என் கணவர் என் கூட தான் இருக்கார், என் குழந்தைங்க என் கூட தான் இருக்கார், அன்னையிலேருந்து அப்படி தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ வந்து வெளியே அவர் வந்து போய் கல்யாணம் பண்ணிட்டா இது பண்ணிட்டாருன்னு அதை பற்றி எனக்கு தெரியாது, அவருடைய சுதந்திரம் அது அப்படிங்கிற மாதிரி பட்டும் படாமல் அவன் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவர் அப்படி இருக்கார், ஆனால் இங்கே பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் அவர் தான் கணவராக இருக்கார், அவர் தான் இங்கே சொத்து பத்து எல்லாம் இங்கே தான் இருக்குது, அவருடைய மனைவியாக தான் நான் இருக்கேன் அப்படின்னாங்க.
ஏன்னா சார், மாதம்பட்டி வந்து கார்ல தனியா தான் போயிருக்காரு, ரெண்டு பேரும் ஒன்னா கூட சேர்ந்து வரல. ஏன்னா அந்த நிகழ்ச்சியிலுமே கூட ரெண்டு பேரும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க பாத்துக்கவே இல்ல. அப்ப ஏதோ ஒரு சர்ச்சை இந்த குடும்பத்துக்குள்ள நடந்துட்டு இருக்கு.
இல்லை, குடும்பத்துக்குள்ள சர்ச்சை இல்லாமல் இருக்காது. நீங்கள் வந்து பெண்கள் விஷயத்தில் வந்து ஒவ்வொருத்தர் வந்து ஒரு அதாவது ஹீரோவாக காமெடியனாக நடிக்கும்போது ஒரு ஸ்டேஜில் இருப்பாங்க, குணச்சித்திரமாக பண்ணும்போது ஒரு ஸ்டேஜில் இருப்பாங்க, ஹீரோவாக ஒரு பீக்கில் பெரிய ஹீரோவாக இருக்கும்போது உங்களுக்கு வந்து நிறைய பெண்களோடு நிறைய அதோட ஜாலியாக இருப்பாங்க. அந்த மாதிரி தான் அவருக்கும் வந்து இப்போ வந்து பெரிய ரேஞ்சில் இருக்கார். சாதாரண சமையல்காரர் கிடையாது. நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு சின்ன மெஸ் வச்சுக்கல, ஒரு சின்ன மெஸ் வச்சுருந்தா பரவாயில்ல, அது வந்து ஒரு நாலு பேர் போவாங்க, சாப்பிட்டு போவாங்க, கடன் சொல்லுவாங்க, இது பண்ணுவாங்க. இவர் வந்து இவர்கிட்ட வந்து பல பேருக்கு ஃபைனான்ஸ் பண்ணுற அளவுக்கு இவர்கிட்ட பணம் இருக்குது.
ம்.
அப்போது வந்து நீங்கள் வந்து உங்களை சுற்றி நிறைய பேர் இருப்பாங்க, அதையெல்லாம் நீங்கள் அவர் மெயின்டைன் பண்ணிட்டு போகிறார் அவர். இது வந்து ஏற்கனவே அந்த குத்து கோமாளியில் வரும்போதும் இன்னும் சில நடிகைகளோட அவருக்கு தொடர்பு இருக்குன்னு ஏற்கனவே சொல்லப்பட்டது. அதற்காக எதிர்ப்பெல்லாம் தெரிவித்தார், கேஸ் போட்டுருவேன் அப்படின்னு கேஸ் எல்லாம் போட்டார், அது நடந்தது. அதுக்கு பிறகு இந்த பூனையும் பால் குடிக்குமான்னு சொல்லும்போதும் இவங்களுக்கு இப்போ வந்து இந்த ரெண்டாவது கல்யாணம் மாட் மாசம் மாட்டிட்டான்னு சொல்ல முடியாது.
joy crizilda கிட்ட வசமா மாட்டிக்கிட்டாருன்னு சொல்லலாமா சார்?
அவங்க வந்து க அவங்க ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்க, ஏற்கனவே கல்யாணம் ஆகிட்டு ஏற்கனவே ஒரு அவருடைய கணவரோடு தான் இருந்தாங்க. அதுக்கு பிறகு அவர் இவர் கூட பார்த்த பிறகு கோயம்புத்தூருக்கு வர்றாங்க. இவருக்குன்னு அந்த காஸ்டியூம் டிசைன் பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க, கூடவே பழகுறாங்க, ஃபோட்டோஸ் எடுக்கிறாங்க, இது எடுக்கிறாங்க. அப்போ இவருடைய இது பார்க்குறாங்க, பேக்ரவுண்டு பார்க்குறாங்க. இவங்களும் வந்து சரி இவங்களுக்குள்ள ஒரு லவ் உருவாகுது. சரி ஓகே.
ஆ, அப்ப மாதம்பட்டியை பார்த்த பிறகுதான் இவங்க விவாகரத்து பண்ணிக்கிறாங்க joy crizilda.
ஆமாம், மாதம்பட்டிக்கு பழக ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு பிறகு அந்த ஃபோட்டோ ஷூட் ஃபோட்டோ ஷூட் அதெல்லாம் நடக்குது. பார்க்கும்போது ஒரு ஹீரோவுக்கான லுக்கோடு தான் இருக்கார், அவரும் நாமளும் ஹீரோயின் மாதிரி தானே இருக்கோம் அப்படின்னு இது பண்ணிடுறாங்க, க டிசைட் பண்ணிக்கிறாங்க. இந்த பக்கம் தேவையில்லாமல் ஒரு லக்கேஜ் எதுக்குன்னு அவங்க வந்து அவரை விவாகரத்து பண்ணிடுறாங்க. இவங்களுக்குள்ள அந்த கெமிஸ்ட்ரி ஓடிட்டே இருக்குது. கெமிஸ்ட்ரி ஓடுது, இதாவது அவர் அவங்க அவங்களே என்ன சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு கல்யாணம் ஆகிட்டு ஆறு மாதம் ஆச்சு, நான் ஆறு மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், கல்யாணம் ஆகிடுச்சு எங்களுக்கு ப்ரெக்னெண்ட்டாக ஆறு மாதம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
வெளிப்படையாக சொல்லி ஃபோட்டோஸ்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
அப்போது வந்து எல்லாமே இவங்க வந்து கரெக்டாக இருந்திருக்காங்க. அவர் வந்து அவரும் அதை அதுக்கு அதுக்கு வந்து மறுப்பு தெரிவிக்கலை. இல்லை அவருக்கு ஃபோட்டோ தெரிவிக்கல.
இல்ல சார், அதை அக்செப்டும் பண்ணல, மறுப்பும் தெரிவிக்கல அப்படின்னு சொல்லலாம்.
அது மட்டும் இல்லை, அவங்க கூட இல் நான் இல்லைன்னு சொல்லல, கூட இருந்து அவரும் வந்து அவங்களுக்கு வந்து க கம்பெனி கொடுத்துருக்காரு.
ம்.
அந்த வகையில க க ஒரு மறுப்பு தெரிவிக்கல. அவர் கம்பெனி கொடுத்துருக்காரு, அவங்க கூட கம்பெனியோடு கொடுத்துருக்காரு. ஒரு கெமிஸ்ட்ரி எங்களுக்குள்ளே இருக்குங்கிறத கரெக்டாக அது ஃபோட்டோஸ் எல்லாமே பார்த்தா தெரியுது.
ஏன்னா சார், இந்த பக்கம் joy crizilda கிட்டயும் கோல் போட்டிருக்காரு, இந்த பக்கம் ம- மனைவி கூடயும் ஃபங்க்ஷன் போறாரு. ரெண்டு அப்ப டபுள் சைட் கோலா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
அதாவது அந்த காலத்தில் இவருக்கு க அறுபதாயிரம் பொண்டாட்டி ஐம்பதாயிரம் பொண்டாட்டி உள்ள க நாடு இது. பல பல அதாவது பல மன்னர்கள் வந்து ஐம்பதாயிரம் ஐம்பது பொண்டாட்டி நூறு பொண்டாட்டிகளும் வாழ்ந்துருக்காங்க. இதெல்லாம் ஒரு சகஜம் தானே இன்னைக்கு. அதாவது பணம் இருக்கிறவன் அதை இது சொல்லுவாங்க இல்லையா, பல் இருக்கிறவன் பொகடா சாப்பிடுவான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பணம் இருக்குது. ஒரு பட ஒரு படத்தில் வந்து கவுண்டமணிக்கு ஒரு லாட்ரி டிக்கெட் வரும். அந்த லாட்ரி டிக்கெட் வந்து அவர் எப்போ சொல்லுவார்னா, அந்த ஒரு சவரை கட்டி வந்து இவரை விஜயகுமாருக்கு அவர் பண்ணையார் அவருக்கு இது பண்ணும்போது வந்த உடனே உடனே பொம்மை இந்த வீட்டோட விலை என்ன சொல்லு அப்படிம்பாரு. என்ன அப்படி என்னடா அப்படி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு வந்துடுவார். அதுக்கு பிறகுதான் வீட்டில் வந்து வந்துட்டு இது ஒரு லா ஒரு லட்சாதிபதிய வீடா இது இப்படியா இருக்கு, டேய் இந்த தெருவை வாங்கிடுற, இந்த தெருவு எவ்வளோ எவ்வளோ விலை கேடுறா, அந்த தெருவு எவ்வளோ அப்படிம்பார். அண்ணா அந்த தெரு வேணாண்ணே, நம்ம வந்து மவுண்டோடே விலைக்கு வாங்கிடலாம்னே அப்படிம்பார். பதினஞ்சு லட்ச ரூபாய் இல்லை அன்றைக்கி.
ம்.
ஆமாடா வாங்கி போட்டுருவோம் அப்படிம்பார் அவர். அதாவது பதினஞ்சு லட்ச ரூபா வந்த உடனே ஒருத்தன் எப்படி மாறுறாங்கிறது. அதே மாதிரி பணம் வரும்போது உங்களுக்கு வந்து இந்த வப்பாட்டிகள், கேர்ள் ஃப்ரெண்டுகள் இவங்கெல்லாம் நிறைய வருவாங்க. அது சில பேர் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவாங்க, சில பேர் செலக்ட் பண்ணுவாங்க, சில பேர் வந்து அதை வந்து தேவையில்லைன்னு குறிப்பிட்ட அந்த ஒரு மனைவியோடு இருந்தாலும் கூட ரகசிய சிநேகிதிகள் வச்சுருப்பாங்க.
ம்.
ரகசியமான சிநேகி இவர் வந்து சில ரகசிய சிநேகிதிகள் வச்சுருந்தாலும் கூட வெளிப்படையான ஒரு சிநேகிதியாக ரெண்டாவது அவங்க வர்றாங்க.
சார், மாதப்பட்டியோடைய மன்மத லீலைகள்னு ஒரு பேஜ் புக்கே எழுதலாம் அப்படின்ற அளவுக்குலாம் பேசிக்கிறாங்களே சார். ஏன்னா மூணு மாதத்துக்கு மேல ஒரு பொண்ணு கூட அவர் இருக்கவே மாட்டாரு, அந்த அளவுக்கு அவர் வந்து பெண்கள் கூட அவ்வளவு சகஜமா பழகக்கூடிய ஒருத்தர் அப்படின்னு சொல்றாங்களே, இது உண்மையா?
அதாவது நீங்கள் ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவராக இருந்தால், ஒரு கூலிக்காரராக இருந்தால், சரி அழுதாலும் செத்தாலும் இந்த எதுக்கு இந்த இதே முகத்தை கட்டிக்கிட்டு அழ வேண்டியிருக்கு, சாவர வரைக்கும் இதே முகம்தானா அப்படின்னு இருக்கும், சலிப்பு இருக்கும். அதை வெளியே காட்ட மாட்டாங்க. சாதாரண இவனாக இருந்தாலும் கூட வெளியே காட்ட மாட்டாங்க. ஒரு பண பணபலம் உள்ளவரை எப்படி நீங்கள் ஒரே முகத்தை பார்த்து ஒரே க கொண்டாட்டியோடு இருப்பாருன்னு சொல்ல முடியும் நமக்கு? அது வந்து இதெல்லாம் பணக்காரர்களுக்கு சர்வ சாதாரணம், அதெல்லாம் சாதாரணமான விஷயம் பாருப்பாங்களா, அந்த மாதிரி ஒரு சாதாரணம் தான்.
ஆனா அவரை பார்த்தா தெரியவே இல்லையே சார்.
அது வந்து நீங்கள் வந்து எதுவுமே வெளிப்படுத்தியாது தெரியாது. சில பேர் ஜ ஜாலியாக ஒரு ரகசிய ரகசியமாக நடந்துட்டு இருக்கு, எல்லாமே ரகசியமாக போயிடும். ரகசியமாக சந்திப்பாங்க, ரகசியமாக பேசுவாங்க, ரகசியமாக முடிச்சுக்குவாங்க. அதோடு அது ஒரு சிலர் வந்து நமக்கு வந்து இதை வந்து தொடரக்கூடாது. இது வந்து ஒரு அஞ்சு நாள் ஆறு மாதம் அவ்வளோதாம்மா, ஓகே உனக்கான செட்டில் பண்ணிட்டோம், போயிட்டே இருக்கும். இது வந்து நிறைய
நீங்க பார்த்த வரைக்கும் செட்டில்மெண்ட் அமௌண்ட்னு எவ்வளவு சார் கொடுப்பாங்க?
நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி. அது செட்டில்மெண்ட் அமௌண்ட் அது அதுக்கேற்ற மாதிரி, ஆட்களுக்கு ஏற்ற மாதிரி, அந்த முகத்துக்கு ஏற்ற மாதிரி, அந்த பர்சனாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் செட்டில்மெண்ட் இருக்கும்.
ம்.
ஏ பேச்சைக்கான அதுக்கான இருக்காது. இவருடைய செட்டில்மெண்ட்னா ஒரு பெரிய செட்டில்மெண்ட்டு தான் இருக்கும். ஒரு பத்து லட்சமோ ஐம்பது லட்சமோ ஒரு கோடியோ அந்த மாதிரி போயிடும். அது ஆட்களை பொறுத்து. அது தெரியாது. அது வந்து குறிப்பிட்ட ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டோ அந்த மாதிரி ஒரு ஒரு இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு ஒரு பத்து லட்சம் கொடுத்தாலே ஓகே, பேசி கீசி ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருந்து முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஃப்ரெண்ட்லியாக பேசிகிட்டு இருந்தவங்க ஃப்ரெண்ட்லியாக இருந்தால் அவ்வளோதாங்க.
ம்.
அதில் நாங்கள் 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 ஃப்ரெண்டாக மூணு வருஷம் மூணு மாதம் பழகணும் அவ்வளோதான் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? அதை வச்சு நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஓகே, ஃப்ரெண்டாக இருந்தாங்க, எங்கள் ஆஃபீஸ் எங்ககிட்ட வந்து தொழில் கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா நீங்கள் என்ன சொல்வீங்க? ஆமாம், தொழில் கற்றுக்கலாம் அப்படி தான் நினைப்பீங்க. ஆமாம், மூணு மாதம் இருந்து தொழில் கற்றுட்டு போனாங்க. அவங்களுக்கான அது வந்து நீங்கள் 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 தான் டிசைட் பண்ணிக்கணும்.
என்ன என்ன தொழில் சார் கத்துக்கிட்டாங்க?
இவங்க வந்து நான் ஒரு இது வச்சுருக்கேன், கேன்டீனை வச்சுருக்கேன், நான் அந்த கேன்டீனில் வந்து இதை பற்றி ஏதாச்சும் உங்களுக்கு இன்றைக்கி தான் வந்து உங்களுக்கு சமையல் கலை பற்றியெல்லாம் நிறைய எக்கச்சக்கமாக வந்துருச்சு. ஃபாரினில் போயிட்டு இது பண்ணுறாங்க, அதுவே பெரிய பிஸ்னஸாக இருக்குது. அப்போ வந்து ஈஸியாக வந்து இவர்கிட்ட வந்து நம்ம சமையல் கலை கற்றுக்கிட்டோம், அதை இதை கற்றுக்கிட்டோம், அது கற்றுக்கிட்டோம், அதை நான் பிஸ்னஸ் ஹோட்டல் திறக்க போகிறேன், அதனால் சாப்பிட்டு வந்து கொஞ்ச நாள் இதை பழகிட்டோம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ஒன்றும் சொல்ல முடியாது. ஓகே, நல்ல விஷயந்தாம்மா, நல்ல தொழில் கற்றுக்கிட்ட, நீ போய் மேனேஜ்மெண்ட்டை கவனி அப்படிங்கிற மாதிரி தானே.
சார், ஆரம்பத்துல joy crizilda அவங்களுடைய பேஜ்ல we are married we are pregnant போடும்போது எல்லாரும் ஸ்ருதிக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க. ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, இவங்க ஏன் இப்படி பண்ணாங்கன்னு ஜாய் கிறிசில்டாக்கு ஆப்போனண்டா தான் எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா ஃபங்க்ஷன் கலந்துருக்கும் போது ஏழு மாச கர்ப்பிணியை விட்டுட்டு இவர் எப்படி வந்தாரு, அவங்க பாவம் இல்லையா அப்படின்னு பலரும் பேசிட்டு இருக்காங்களே சார், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மக்கள் மக்கள் அப்படி தானே உங்களுக்கு. அதாவது ஒரு ஒரு சிம்பத்தியை பார்ப்பாங்க மக்கள். என்ன எப்பவுமே வந்து நீங்கள் வந்து ஒன்று மனைவியை விட்டுட்டாரே அப்படிங்கிற ஒரு சிம்ப, அதாவது ஒவ்வொரு இதுவும் பார்த்தீங்கன்னா சில நடிகர்களுக்கு அந்த சிம்பத்திக்காக காணாமல் போன ஆட்களும் இருக்காங்க. இப்போ ஸ்ரீகாந்த் வந்து பண்ணார், ஸ்ரீகாந்த் வந்து இப்போ அது குடிச்சாரா இல்லையாங்கிறது இல்லை. ஆனால் சமூகத்தில் என்னாச்சு உங்களுக்கு? ஒரு சாதாரண ஒரு பார்த்தீங்கன்னா நேற்று ஏதோ ஒரு விளம்பரம் பார்த்தேன், ஏதோ மேகி ஏதோ ஒரு விளம்பரம், அந்த விளம்பரத்தில் நடிச்சுட்டு அந்த விளம்பரத்தை தூக்கி தூக்கி தூக்கிட்டாங்க.
நீங்கள் சமூகத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அதை வச்சு தான் உங்களுக்கு அந்த மதிப்பு கூடுறதும் கூடாததும்.
ம்.
அந்த மாதிரி ஒரு பெண்ணோடு நீங்கள் ஒரு கல்யாணம் பண்ணிட்டு இருந்தீங்க, அல்லது அந்த பெண்ணோட ஏற்கனவே மனைவி இருக்கிற மனைவியை நீங்கள் வந்து துன்புறுத்திருந்தால் மட்டும்தான் அதை பற்றி பேசுவாங்க. உங்களை அவங்க அவங்களும் அதை பற்றி ஒன்றும் சொல்லலை. எனக்கு என்ன ஒன்றும் கிடையாது, என் கணவர் என்கிட்ட தான் இருக்கார், என் வீடு என்கிட்ட தான் இருக்குது, நான் நான் அவருடைய இந்த வீட்டில் அவர் தான் கணவராக இருக்கார் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. அவங்க அவங்க வந்து அப்போ வந்து அவங்க இதை பற்றி எதிர்ப்பு தெரிவிக்கலன்னு தெரிஞ்ச பிறகு நீங்கள் அதை பற்றி அவங்கள பற்றி யாரும் பெருசாக இதை எடுத்துக்க மாட்டாங்க.
மாதம்பட்டி ஜாய் கிறிசில்டாவை ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? ஏன்னா அவர் அபிஷியலா ரிலேஷன்ஷிப்ல இருக்கும்னு அனௌன்ஸ் பண்ணல, இது வரைக்கும் எந்த ஒரு போஸ்டும் போடல.
அலோன்ஸ் பண்ண இவர் பண்ணலைன்னு தெரிஞ்சுதான் நம்ம ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டாங்க. அவங்க ப்ரெக்னென்ட் தான் அவங்க அறிவிச்சாங்க.
ம்.
இவர் பண்ண மாட்டாருன்னு தெரியும். ஒரு கட்டத்துக்கு பிறகு ஏதாச்சும் ஒரு பேரம் பேசி ஏதாச்சும் ஒரு அமௌண்ட் இது பண்ணிட்டு அனுப்பிடலாம் அப்படின்னு பார்த்தா பார்த்துருக்கலாம். அதுக்குள்ளே தான் இவங்க உஷாராயிட்டு ஏற்கனவே பல பேர் இவங்க யார் யார் எப்படி ம மனநிலை எப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. டக்குன்னு என்ன அவங்க ஃபோட்டோஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணுறாங்க, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு இப்போ வெளிப்படையாக சொல்கிறாங்க. அவர் ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்த பிறகு நீங்கள் இன்றைக்கி அதானே பேசுவோம் நாளைக்கு.
ம்.
அந்த ஒரு வந்து மாதம்பட்டி அவங்க வந்து அவரை விட்டுட்டாரு இது பண்ணிட்டாருன்னா அதுக்கு அவர் மேலே ஒரு சிப் வேறு மாதிரி மாறிடணும்ல, அவருடைய பேர் மேலே ரிப்பேர் ஆக ஆரம்பிச்சிடும். இன்றைக்கி அவர் விடக்கூடாது அவங்கள, எப்படியாவது நீங்கள் வந்து வீடு வாசல் வாங்கி அதை அவங்களுக்குன்னு தனியாக கொடுத்துடணும் அவரு. அதுக்கு அதுவும் அவருடைய அவசியமாக போயிடுச்சு இப்போ.
ம்.
இதெல்லாம் வெளியே வந்த பிறகு, ஏன்னா விஐபியாக இருக்கார், சாதாரண ஒரு குப்பனோ சுப்பனா இருந்தால் அதை பற்றி யாரும் பேச போகிறதில்ல. இவர் எத்தனை பொண்டாட்டி வச்சுருந்தாலும் பேச போகிறதில்ல.
ம்.
விஐபியாக இருக்கும்போது நீங்கள் எது செஞ்சாலும் கூட சமூகத்தில் பேசப்படும், கேள்வி கேட்கப்படும்.
சரி, இப்ப joy crizilda திருமணமானதை வெளிப்படையா போட்டிருந்தாங்க.
ஆமாம்,
இப்ப madhampatty rangaraj இவங்க வெளியே போயிருக்காங்க, மன முதல் மனைவி கூட மாதம்பட்டி வெளியே போயிருக்காரு. ஆனா அதை பத்தி joy கிறிசில்டாவும் எதுவுமே பேசவே இல்லையே.
பேச பேச அவசியம் இல்லை. நீங்கள் ஊர் தெரிஞ்சு, அதாவது ஊர் ஊருக்கே தெரியும் அவங்க முதல் மனைவி ரெண்டாம் மனைவி, அக்கா கூட போயிருக்காரு, அக்கா கூட போயிருக்காரு, இப்படிதான் அந்த ஒரு வார்த்தையோட முடிஞ்சிருச்சு அவங்களுக்கு.
ஏன்னா அவங்களுக்கு கிடைக்கிறதெல்லாம் கிடைச்சிட்டு இருக்கிறதுனால பேசல.
அக்கா கூட போயிருக்காரு, அவ்வளோதான். நீங்கள் இப்போ ரெண்டு பேரும் அவ்வளோ பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. சரி அவர் வந்து தங்கச்சி கூட போயிருக்காருன்னு நினச்சிட்டு அவர் எடுத்து போகிறாங்க.
ஓ,
எங்களுக்கானது கொடுத்தாச்சா, நீங்கள் எங்களுக்கான சொத்து பத்து வந்தாச்சா, இங்கே அதான் பார்ப்பாங்க.
இப்ப சொத்து பத்து வந்தா போதும்.
அதான் அது அதுதானே முக்கியம். உங்களை இவங்களுடைய குழந்தை இருக்குது, இவங்களுக்கும் குழந்தை வரப்போகுது, அது ஒரு லைஃப் இருக்குல்ல. இவங்க வந்து அவங்க தனியாக மட்டும் இருந்தால் இது பண்ணிடலாம், இவங்களுக்கு குழந்தைங்க இருக்க அந்த ஒரு வகையில் பார்த்தாகணும்.
ம்.
நீங்கள் அவங்க இவங்க வந்து அந்த கவலைப்படவோ கஷ்ட கஷ்டப்படவோ அதுக்காக வருத்தப்படவோ சண்டை போடவோ இல்லை. முதல் மனைவி நல்லா,
ஆனா இந்த நிகழ்ச்சியில பாக்கும்போது அப்படி தெரியலையே சார், செம்ம கான்ல இருக்க மாதிரி தானே சார் தெரியுது.
அதாவது சமூகம் வெளியே போகும்போது அந்த சுற்றுச்சூழல் இருக்கு இல்லையா, அங்கே சில பேர் விசாரிப்பாங்க, என்ன உன் புருஷன் அப்படி போயிட்டானே, இந்த இந்த க கடுப்பில் தான் காண்டில் இருப்போம்.
ஆஹ்
என்னென்னா ஏன் இப்படி நீ கைக்குள்ளே வச்சுக்கிறதானே, ஏன் இது பண்ணலையான்னு சில பேர் ஒவ்வொருத்தர் வந்து இந்த நிகழ்ச்சியில் போகும்போது ஒவ்வொருத்தர் வந்து ஒரு காதை கடிப்பாங்க, இது பண்ணுவாங்க. இந்த டென்ஷன் தான் அங்கே ஏறும்.
இந்த மனுஷனால அப்படிங்கிற மாதிரி இந்த டென்ஷன் ஏறும். அதனால் இப்படி பார்த்து முறைச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா இது வந்து வீட்டுக்கு வந்த பிறகு அது மறுபடியும் மாறிடும். மத் மற்றவங்க மத்தியில் வந்து அவங்க வந்து நீங்கள் ஒரு அந்த மெயின்டைன் பண்ண வேண்டியது, சண்டை போடுற மாதிரி முறைக்கிற மாதிரி. ஏன்னா நீ ஏன் நீயே தான் விட்டுட்டு கொடுத்த போட்டிருக்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணி ஆகணும்?
ம்.
நான்லாம் விட்டு தரல, இதால் என்ன பண்ணுவேன் பாருங்க அப்படின்னு பேசிக்கலாம். ஆனால் அங்கேயே சொல்ல மாட்டாங்க, முறைச்சிட்டு இருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி தான் அவங்க முறைச்சிட்டு அது மாதிரி ஒரு இது பண்ணி அவங்களும் அவரும் அவரும் அதே மாதிரி அந்த அந்த கெட்டப்லேயே அவரும் இருந்தார். ஒரு சரி அங்கே அவருக்கு இந்த காதில் விழும்ல, என்னப்பா அப்படின்னு அவர் யாரும் இது பண்ண மாட்டாங்க. ஆண்கள் வந்து என்ன ரெண்டாவது செகண்ட் சேனல் போயிட்டியாமே அப்படின்னு கேட்க மாட்டாங்க. சந்தோஷமாக கேட்பாங்க. ஓகே ஆ பரவாயில்லையா அப்படி இப்படி போயிடுவாங்க. இங்கே வந்து வேற மாதிரி திட்டுவாங்க பெண்கள் பேசும்போது.
ம்.
அதனால் பெண்கள் அப்படி பேசுறதுனால அவங்க கொஞ்சம் முறைப்பாக கோபமாக இருந்திருக்கலாம்.
சரி, என்னோட இறுதியான கேள்வி என்னன்னா, ரெண்டு பேருமே ஃபங்க்ஷன் வந்திருக்காங்க. பட் நீங்க சொன்ன மாதிரி என்னதான் ஆயிரம் இருந்தாலும் கணவன் ஆயிரம் இருந்தாலும் மனைவின்னு வந்திருந்தாலுமே கூட, ஆனா அவங்க பார்க்கும்போது அவங்க இருக்கிறத பார்க்கும்போது ஃபேமிலியோடைய வற்புறுத்தல்னால வந்திருப்பாங்களா? ஏன்னா ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் தான் வந்திருக்காங்க, பக்கத்து பக்கத்துல இருக்காங்க. இவர் இந்த பக்கம் திரும்பிட்டு இருக்காரு, அந்த அம்மா இந்த பக்கம் திரும்பிட்டு இருக்காங்க. மூஞ்ச கூட பாத்துக்கல, பேசிக்கவும் இல்ல. ஃபேமிலியோடைய வற்புறுத்தல்னால வந்திருக்காங்களா அப்படின்ற கேள்வியும் மக்கள் மத்தியில இருக்கு.
அப்படியே இருக்கலாம், அப்படியே ஒன்று இருக்கலாம். ஃபேமிலியாக ஏதாவது இப்போ ஃபேமிலியாக நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு சம்பந்தமான முக்கியமான வீடுகளுக்கு இவங்க சேர்ந்து தான் போய் ஆகணும். என்னதான் இருந்தாலும் கூட உங்களுக்குள்ளே சண்டை போட்டுக்கிட்டாங்க கூட நீங்கள் முக்கியமான குடும்பங்களுக்கு சேர்ந்து தான் போகணும், சேர்ந்து தான் போயிரு அப்படி தான் போயிருக்கலாம் இவங்க. அதே மாதிரி ஃபோட்டோ எடுத்தவங்க கூட வந்து நீங்கள் வந்து அந்த ஃபோட்டோ வந்து ஸ்பெசிஃபிக்காக இவங்களை அப்படி திரும்புகிற மாதிரி எடுத்தாங்களா அப்படின்னு தெரியல. நம்ம ஃபோட்டோகிராஃபர்களும் சில பேர் பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு ஒரு news வேணும் இல்லையா, அதுக்கான மீம்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ஃபோட்டோ எடுப்பாங்க.
ம்.
சப்போஸ் அப்படியே எடுத்திருக்கலாம் ஃபோட்டோ. இவங்க போ அதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போன பிறகு நீங்கள் வந்து அங்கே வந்து சிரித்து நடிச்சாகணும். நடிச்சிருப்பாங்க, நடிச்சு தான் சிரித்து நடிச்சாகணும். என்ன சண்டை வீட்டில் சண்டை போட்டாலும் கூட, ஏன்னா ரொம்ப முக்கியமான ஃபங்க்ஷன் போகிறீங்க, உங்கள் ஜாதி ஜனம் எல்லாமே வரும், சமூகம் எல்லாம் சேர்ந்து வரும். அந்த இடத்துல நீங்கள் சிரிச்சிட்டு இருக்கணும்.
ம்.
ஒரு வேளை இவங்க ஃபோட்டோ அப்படி எடுத்திருக்கலாம்னு நினைக்கிறேன். அவங்க வந்து சேர்ந்து தானே போயிருக்காங்க. அப்போ வந்து அங்கே வந்து ஃபோட்டோ அப்படி நடந்திருக்கலாம். ஆனால் அவங்களுக்குள்ள அந்த முறைப்புங்கிறது இருக்கும், ஆனால் வெளியே காட்டிக்க மாட்டாங்க.
நிச்சயமா.
அவங்க இது வரைக்கும் காட்டிக்கவே இல்லையே அந்த முறைப்பை. அந்த ஒரு முதல் மனைவி எங்கேயுமே சண்டை போட்ட மாதிரியோ கத்துன மாதிரியோ
அவங்க சோசியல் மீடியாலும் போடல எதுவுமே.
எதுவுமே பண்ணலையே. அதுதான் வந்து அவங்களுக்குள்ள அந்த ஒரு பனிப்போர் உள்ளே இருக்கு. ஆனால் வந்து அந்த நீர் பூத்த நெருப்பு மாதிரி தான் இருக்குது. அது என்னைக்கு இந்த நீர் விலங்கு விலங்கின பிறகு தான் உங்களுக்கு நெருப்பு வெளியே வரும்.
நிச்சயமா. நிச்சயமா சார். இந்த மாதம்பட்டி ரங்கராஜுடைய சர்ச்சை குறித்து ஒரு சரியான புரிதல் கொடுத்திருந்தீங்க. தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
நன்றி.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.